அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் அறிமுக கூட்டம் அரக்கோணத்தில் நடக்குது. அங்கே அரக்கோணம் தொகுதி வேட்பாளர் அப்சா நசீன் வந்து ஒரு பெண், அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க உட்காந்துருக்கும் போதே திமுக குண்டர்கள் அவங்கள வந்து ஆபாசம் பேசுகிறாங்க, கல்லை விட்டு எறிகிறாங்க. இதனால் அங்கே நாம் தமிழர் கட்சிக்கு திமுக இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் வந்து ஏற்படுது. அந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சரி, அங்கே இருக்க போலீஸ்காரங்களாம் திமுக குண்டர் வந்து அடக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த திமுக குண்டர்களை வந்து அடக்காமல் salman வந்து பேசியிருக்காரு. salman ஐ தான் அடக்குறாங்க. நீங்கள் இப்படி பேசுறதுனால தான் அங்கே வந்து பிரச்சனை ஆகுது. நீங்கள் திமுக பற்றி தவறாக வந்து பேசாதீங்க, அவங்கள கோவப்படுற மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்க போலீஸ்காரன் என்ன நம்மளை தான் வந்து அடக்க பார்க்குறாங்க. சரி, அங்கே salman வந்து அப்படி என்ன தவறாக பேசுறார் அப்படின்னா ஒரு தவறாகவும் பேசலை. அவர் உண்மையை வந்து சொன்னார். இதுவரை திமுக வந்து அரக்கோணம் தொகுதியில் பெண் வேட்பாளர் வந்து போட்டதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு அங்கே அரக்கோணத்தில் வாய்ப்பு கொடுத்ததே இல்லை. அதுலேயும் ஒரு பெண் வேட்பாளருக்கு இப்போ seeman ஐ கொடுத்துருக்காரு இல்லையா, அதை தான் வந்து எடுத்து சொல்கிறார். இந்த மாதிரி இஸ்லாமிய பெண்களுக்கும் seeman வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு, இஸ்லாமியர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாரு. ஆனால் அந்த திமுக வந்து இஸ்லாமிய பாதுகாவலர்னு சொல்லி நம்ம ஓட்டை இவ்வளோ நாள் வந்து வாங்கிட்டு நம்மளை வந்து ஏமாற்றிட்டாங்க. நம்மளுக்கு வந்து சீட்டு கூட கொடுக்கல, எம்பி சீட்டு கொடுக்கல. நம்ம இவ்வளோ தூரம் தமிழ்நாடு முழுக்க முழுக்க நம்ம ஒரு 8 to 10% இருக்கும். ஆனால் நம்மளுக்கு உண்டான பிரதிநிதித்துவம் வந்து திமுக இதுவரை கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையை தான் வந்து சொல்கிறாரு. அப்போ இதை கேட்டால் திமுக காரன் கொந்தளிப்பானா கொந்தளிக்க மாட்டானா? இப்போ இஸ்லாமியர் ஓட்டை வச்சு தான் திமுகவே ஜெயிக்கிறாங்க. இஸ்லாமியர் ஓட்டு, கிறிஸ்தவ ஓட்டு தான் மெயின் அவங்க சோர்ஸ். அதிலே மெயினாக இந்த இஸ்லாமியர் ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா செலவு இல்லாமல் அப்படியே வந்து திமுக வந்து போகுது இல்லையா? எதனால அப்படின்னா நாங்கள் இஸ்லாமிய பாதுகாவலர் பிஜேபி உள்ளே வந்துடும், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இதுவரை இஸ்லாமியர் வந்து ஏமாத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த உண்மையை தான் வந்து salman சொல்றாரு. அவர் கருணாநிதி அவரோட பர்சனல் லைஃப் பற்றியோ இல்லை ஸ்டாலின் அவரோட பர்சனல் லைஃப் பற்றியோ எதுவுமே பேசலையே. ஆனால் இவங்க உட்காந்து பேசுவாங்க, seemanோட பர்சனல் லைஃப் பற்றி எல்லாம் எடுத்து பேசுவாங்க. seemanோட பேர் வந்து சைமன் அப்படின்னு சொல்லி நேற்று நியூஸ் ஜேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காந்தராஜ் வந்து பேசுறாரு. அதே மாதிரி அங்கே போய் நின்றுக்கிட்டு வந்து salman பேச கிடையாது. அவர் அங்கே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்க. இந்த அக்கா ஒரு இஸ்லாமிய வேட்பாளர். இஸ்லாமியர்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ தான் வந்து உள்ளே போகுது. அங்கே வந்து அவ்வளோ இஸ்லாமியர் உட்காந்துருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண் வேட்பாளர், இப்போ ஒரு பெண் இஸ்லாமிய வேட்பாளர் அவங்க பேசும்போது எப்படி இருக்குது தெரியுமா? இப்போ உண்மை நம்ம kaliammalக்கா இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. அப்சர் நசீன் பேச்சை நான் சும்மா ஒரு சாம்பிள் கேட்டேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு இதாக வந்து பேசுகிறாங்க. அப்பா இந்த மாதிரி ஒரு வேட்பாளர் seeman எடுத்திருக்காரு பார்த்தீங்களா? இதுதான் அந்த திராவிட கூட்டத்துக்கு வந்து பயம் எடுத்துக்கிச்சு. எங்கே இந்த இஸ்லாமியர்கள் வந்து வளர்ந்துருவாங்களோ, இந்த இடத்த நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். நாம் தமிழர் கட்சி வளருது ரெண்டாவது. ஆனால் இந்த இடத்துல இஸ்லாமியர் எங்கே வளர்ந்துருவாங்களோ, நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக ஓட்டு போடுறாங்க இஸ்லாமியர்கள். 15% ஓட்டு கிறிஸ்தவ இஸ்லாமிய ஓட்டு வந்துடும். அப்போ தடுக்கிற அந்த நாம் தமிழர் கட்சி அதை தான் salman வந்து பேசுகிறார், தப்பாகவே பேசல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த திமுக குண்டர் வந்து கல்லை விட்டு கல்லை விட்டு எறிகிறாங்க. இது என்னன்னா நம்மளை சொல்லுவாங்க, நம்ம வந்து பிரிவினை பேசுகிறோம், நாம் தமிழர் கட்சி வந்து ரவுடி கட்சி அப்படி இப்படி நம்மளை சொல்லுவாங்க. ஆனால் வந்து உண்மையாலுமே ரவுடி கட்சி. இந்த மாதிரி கல் விட்டு எறிகிறது, திருட்டுத்தனம் பண்ணுறது, போதைப் பொருள் கடத்துறது, எல்லா வேலையும் பார்க்குற கட்சி அந்த திமுக தான். அந்த திமுகவை வந்து அடக்கி வைக்க அந்த முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்காது. ஆனால் இங்கே உட்காந்துட்டு திராவிட அல்லக்கை பூரா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து இது பண்ணணும், தடை பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. எது எப்படி போனாலும் சரி, seeman ஐ சொன்னது கரெக்டு தாங்க. ஏன்னா இப்போ ஏன் அடிக்கடி வேட்பாளர் மாத்துறாரு அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ தான் தெரியுது. ஒரு பெண்களுக்கு வந்து திமுக ஆட்சியில் பாதுகாப்பு அப்படிங்கிறது சுத்தமாகவே கிடையாது. மெயினாக வந்து பாதுகாப்பு கிடையாது. அதில் இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அதனால கூட வந்து இவங்கள வந்து மாற்றிருக்கலாம். வடசேரி ஃபஸ்ட்டு இவங்கள நம்ம ஃபாத்திமா ஃபர்கானாவை அப்படி கூட மாற்றிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது காலம் அப்படி, திமுகவோட ஆட்சி வந்து அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப பார்த்து பார்த்து சூதானமாக போக வேண்டியது இருக்குது. மேடையில் உட்காந்துருக்காங்க, பல ஆயிரம் கோடி நாம் தமிழர் கட்சி தொண்டை இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 500 600 பேர் 1000 பேர்கிட்ட அந்த ஊர் மக்களே இருக்காங்க. அப்போ அந்த சூழ்நிலையிலே கல்லை விட்டு எறிகிற ஆபாசமாக பேசுகிற அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அந்த திமுக ஆட்சி தான். அப்போது நம்ம பெண்களை நம்ம தான் பாதுகாக்கணும். அதுக்கு இன்னும் நம்ம வீரியமாக வந்து செயல்பட்டு, ஆனால் நம்ம என்ன திருப்பி அடிக்க முடியும்? திருப்பி அடிக்க முடியாது. நம்ம கருத்தியல் ரீதியாக தான் புரட்சி பண்ண முடியும். அதை வந்து எடுத்துக்க முடியாமல் இந்த மாதிரி இஸ்லாமியர் வாக்கு வந்து ஃப்ரீயாக எதுக்கு திமுக போடுறீங்க? உங்களுக்கு உண்டான பலனை வாங்குங்க. இப்போ seeman ஐ வந்து ஒரு இஸ்லாமியர் ஒரு 4 பேர்த்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாருன்னா அந்த மக்கள் அங்கே உள்ளே போவாங்க, ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே போவாங்க, அது கரெக்டாக இருக்கும். ஏன் ஃப்ரீயாக எதுக்கு ஓட்டு போடணும்? அப்போ ஃப்ரீயாக உங்கள் ஓட்டை வாங்கிட்டு உங்கள் உரிமையை வந்து காப்பாற்றாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னனால தான் இந்த கல் வச்சு இது மாதிரி தொடர்ந்து வந்து நாங்கள் இப்படி தான் பேசுவோம். இஸ்லாமியர் துரோகி திமுக அப்படிங்கிறத இன்னும் நம்ம மேலும் மேலும் சொல்லலாம். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.